உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியின் நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு விழா. தமிழக அரசு மற்றும் உயிர் என்ற அரசு சாரா சாலை பாதுகாப்பு தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு தொடர்பான புதுமை கண்டுபிடிப்பு சிந்தனைகளை உருவாக்கும் முன்மாதிரி போட்டியான உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மென்பொருள் மற்றும் வன்பொருள் திட்ட உருக்கள் மற்றும் முன்மாதிரிகள் வடிவமைப்பு போட்டிகளின் இறுதிச் சுற்று நேற்றும் இன்றும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் நிறைவு விழா இன்று மாலை ஐந்து மணி அளவில் ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது.
சிறப்பாக பணியாற்றி வருகின்ற கிருஷ்ணா கல்வி குழுமத்தினுடைய சேர்மன் அக்கா மலர்விழி அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சியினுடைய ஆணையர், மாநகரத்தினுடைய காவல் ஆணையர், இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிவதற்கு உறுதுணையாக இருந்த டெக்னிக்கல் டீம் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மூன்று மாதங்களுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட இந்த பயணம் என்பது இன்று அதற்கான இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன.
Impact to the society. Let us now reveal the winners of Uyir Hackathon twenty twenty-five. I request our respected chief guest, Thiru V. Senthil Balaji, Honorable Minister, Team I D zero zero one three with team leader Sriram K. Vasudevan. Can we please have the team leader?